ஓம் முருகா, வேல் முருகா, vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய ஆசைகளையும் கனவுகளையும் பூர்த்தி செய்வதற்காக, உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷத்தை கொண்டு வந்து சேர்ப்பதற்காக, அதற்கு அடித்தளமாக இன்றைய தினத்தில் நீ எதிர்பார்த்த மிகப்பெரிய நற்செய்தி, நீ மனம் விரும்பிய நற்செய்தி உன்னுடைய செவிகளை வந்தடையும். நம்பிக்கையோடு என்னுடைய வேலை தொட்டு உள்வந்திருக்கின்றாய். உன் வாழ்க்கையின் மீதான நம்பிக்கையையும் எப்பொழுதும் இழந்து விடாமல் இருக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எல்லா விதமான இன்பங்களையும் அனுபவிக்க வேண்டுமானால் சில துன்பங்களை கடந்து வந்துதான் ஆக வேண்டும் என்ற மிகப்பெரிய உண்மையை முதலில் புரிந்து கொள். புரிந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் அதை கடந்து வரும் பொழுது அதை மனப்பக்குவத்தோடு ஏற்று நடந்து கொள்ளவும் வேண்டும். சர்வசாதாரணமாக மிகப்பெரிய பிரச்சனைகளை எல்லாம் நீ கடந்து வந்திருக்கின்ற பொழுது சிறு சிறு பிரச்சனைகளுக்கு எல்லாம் நீ எப்பொழுதும் துவண்டு போகக்கூடாது. உன்னுடைய முருகன் எல்லா நேரங்களிலும் உனக்கு துணை நிற்கின்றேன் என்பதை எப்பொழுதும் நீ மறந்துவிடக்கூடாது. எதற்கெல்லாம் நீ ஆசைப்பட்டு ஏங்கி தவித்து கொண்டிருந்தாயோ அந்த விஷயங்களில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்பது இனி மிக பெரிய அளவில் இருக்கும். நீ எதிர்பார்த்த வாழ்க்கையை கொடுப்பதற்காக சில இரக்கங்களை நீ சந்திக்க வேண்டி நேர்ந்தாலும் அதை மனப்பக்குவத்தோடு எப்பொழுதும் ஏற்றுக்கொள்ள பழக வேண்டும். இரக்கங்கள் என்று சொன்ன உடனேயே பயந்து விடாதே என் குழந்தையே. அது உன் வாழ்வில் உள்ள பிரச்சனைகளை இறக்கிவிடத்தான் வருகின்றது. உன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய பாரங்களை நீ இறக்கி வைக்கக்கூடிய அளவிற்கு அது நிம்மதியை தரக்கூடிய இரக்கமாகத்தான் இருக்கும். உன் வாழ்வில் எது நடந்த பொழுதிலும் அது என்னுடைய துணையோடு நடக்கின்றது என்பதால் நீ எதை நினைத்தும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. உன்னுடைய வாழ்க்கையின் மேம்படுத்துவதற்காக ஏற்ற இறக்கங்களை சந்திக்க வேண்டிய நிலை என்பது ஒவ்வொரு மனிதர்களுக்கும் இருந்தபடிதான் இருக்கின்றது. பிரச்சனைகளை சந்திக்காத மனிதர்கள் இல்லை என்பது போல, மேடு பள்ளங்களை கடந்து செல்லாத மனிதர்கள் இல்லை என்பது போல, சந்தோஷங்களை மட்டுமே அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற மனிதர்கள் இல்லை என்பது போல, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்களும் கவலைகளும் கூட இல்லாமல் போய்விடும். என் அன்பு குழந்தையே, எதுவுமே நிரந்தரமில்லை என்கின்ற பொழுது எல்லாம் மாறி மாறி வரக்கூடிய சூழ்நிலையில் உன் வாழ்விற்கான சந்தோஷங்களை நான் அதிரடி மாற்றங்களாக கொண்டு வந்தே தீருவேன். மின்னல் வேகத்தில் நடக்கப் போகும் மாற்றங்களை பார்த்து நீ நெகிழப் போகின்றாய். பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து போய் மன நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை நீ வாழ உன் கனவுகள் எல்லாவற்றையும் நினைவாக்கி நீ ஆசைப்பட்டபடியே அழகான ஒரு நல்ல வாழ்க்கையை நான் உனக்கு அமைத்து கொடுப்பேன்.
எதை கண்டும் நீ தடுமாறாமல் இருக்க வேண்டும், தடம் மாறாமல் இருக்க வேண்டும். தடுமாறிக்கொண்டே இருந்தால் வாழ்க்கை தடமாறி போய்விடும் என் குழந்தையே. அதனால் தைரியமாக இரு. நெருப்பில் வெந்து நேரில் குளித்தால் தானே நகையாக மாறுகின்றது தங்கம். அதுபோல உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது அனுபவிக்கின்ற தோல்விகள் துயரங்கள் தான் உன்னுடைய வெற்றிப்படியை நீ ஏறுவதற்கான ஏணியாகவும் இருக்கப் போகின்றது. என்னுடைய அன்பு குழந்தையே, நெருப்பில் வாட்டினால் தான் தங்கம் மெருகேறுகின்றது அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையும் கஷ்டங்களால் தான் மெருகேறி கொண்டு இருக்கின்றது என்பதை உணர்ந்து நடந்து கொள். எதை நினைத்தும் வருத்தப்படாமலும் எதற்கும் துவண்டு போகாமலும் உன்னுடைய வாழ்க்கை பயணத்தை நீ கடக்க தயாரானால் என்னுடைய கரங்கள் உன் கரண கரத்தை பற்றி கொண்டு செல்ல தொடங்கிவிடும். என் அன்பு குழந்தையே, ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து செல்வதாலும் ஒருவருக்கு ஒருவர் சகித்து கொண்டு இருப்பதாலும் பொறுத்து கொள்வதாலும் எப்பொழுதும் நீ உன்னுடைய உரிமையை இழந்துவிட முடியாது. உனக்கு தேவையானது உனக்கு கிடைக்கும், நல்லதே நடக்கும்.